நம்பிள்ளை ஏன்னா இங்கே மலபான மாமிகளை இருக்குது. பார்க்க எந்த மாதிரி இருக்கு? என்னோட நான் கொண்டுட்டு வரல. சக்தி அதுக்கு நாளைக்கு கொண்டு வராங்க. மழையில. சீனிவாசன் இருக்கு. சீனிவாசன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வேத்யாமிருத வாரிராசேர் வேதார்த்த சாராமிருத பூரமக்ரியம் ஆதாய வருஷந்தம் அகம் பிரபத்யே காருண்யபூர்ணம் கலிவைரிதாசம். திருவல்லிக்கேணி பிருந்தாரண்ய க்ஷேத்திரத்திலே ஸ்ரீ நம்பிள்ளை லோகாச்சாரியருடைய திருநக்ஷத்திர மகோத்சவம் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்பிள்ளை லோகாச்சாரியர் ஜெகத் பிரசித்தராய் திருவாய்மொழிக்கு ஆச்சரியமான ஈடு என்று சொல்லக்கூடிய பகவத் விஷய வியாக்கியானத்தை அருளி செய்திருப்பவர். அப்படிப்பட்ட அந்த நம்பிள்ளைக்கு எத்தனையோ பெருமைகள், வைபவங்கள். சாட்சாத்து கார்த்திகையில் கார்த்திகையில் அவதரித்த திருமங்கையாழ்வாருடைய மறு அவதாரம் என்னே கொண்டாடப்படுகிறார். அப்படிப்பட்ட நம்பிள்ளைக்கு இந்த தனியன் அமைந்திருக்கிறதே, வேதாந்த வேத்யாமிருத வாரிராசேர் வேதார்த்த சாராமிருத பூரமக்ரியம் என்று தொடங்கக்கூடிய இந்த தனியன், இந்த தனியன் அவருடைய பெருமையை மட்டும் விளக்குகிறதுன்னு நாம் நினைக்கிறதுக்கு மட்டும் இடம் கொடுக்காமல், அந்த நம்பிள்ளை என்பவர் சாட்சாத்து எம்பெருமானுடைய அவதாரமோ என்றும் அறியும்படியாக இந்த தனியனே அந்த பொருளையும் விளக்குகிறது. யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம் என்று கண்ணன் தெரிவித்த ரீதியிலே, எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலையெடுக்கிறதோ, தர்மத்துக்கு வாட்டம் ஏற்படுகிறதோ, அப்பொழுதெல்லாம் நானே வந்து அவதரிக்கிறேன் என்று கண்ணன் தெரிவித்தார். அப்படி அவதரிப்பது தாமாகவும் அவதரிப்பார், ஞானி ஆச்சாரியர்களாகவும் அவதரிப்பார். அதே போலத்தான் நம்பிள்ளை லோகாச்சாரியராகவே திருவேங்கடமுடையானே வந்து அவதரித்தாரோ என்று சொல்லலாம்படி இந்த தனியன் திருவேங்கடமுடையானுக்கும் பொருத்தமாக இருக்கிறதுன்னு அனுபவிக்கலாம். இன்றைய தினம் நமக்கு இங்கே பெருமாள் உலகம் உண்ட பெருவாயாங்கிற அந்த பதிகத்திற்கு ஏற்றாற் போல திருவேங்கடமுடையானாக சேவை சாதிக்கிறார். இந்த எம்பெருமானுக்கும் இந்த நம்பிள்ளை லோகாச்சாரியருடைய தனியன் அது இவருக்கும் பொருத்தமாக அமைந்திருக்கிறதுன்னு நாம் அனுபவிக்கலாம். வேதாந்த வேத்யாமிருத வாரிராசேகே வேதார்த்த சாராமிருத பூரமக்ரியம். இது முதல்ல நம்பிள்ளைக்கு சொல்லும் பொழுது நஞ்சீயராகிற சுவாமி, வேதாந்தின்னா நஞ்சீயர், அவருடைய திருவாயிலிருந்து புறப்பட்ட அத்தனை உயர்ந்த அர்த்தங்கள், வேதாந்த அர்த்தங்களை எல்லாம் அறிந்து கொண்டவர் நம்பிள்ளைங்கிற ஆச்சாரியர். அப்படி தாம் அறிந்து கொண்டு உலகத்துக்கு அதை மழை போல வருஷித்தார். காருண்யபூர்ணம், கருணை முழுதுமாக கொண்டிருக்கக்கூடியவர். அதே போல கலிவைரிதாசம், கலிவைரிதாசர் என்று திருநாமம் கொண்டிருப்பவர்னு இது நம்பிள்ளைக்கு முதல் பொருள். அதே சமயம் இதே தனியன் ஸ்லோகம் திருவேங்கடமுடையானுக்கும் பொருத்தமாக இருக்கிறதுன்னு அனுபவிக்கலாம். வேதாந்த வேத்யன், அந்த எம்பெருமானே வேதாந்தங்களாலே அறிவிக்கப்படுபவன். வேதைஷ்ட சர்வைஹி அகமேவ வேத்யகான்னு கண்ணன் தெரிவிக்கிறான். குறிப்பா திருவேங்கடமுடையான் வேதாந்த வேத்யனான்னு சொன்னால் ருக்வேதம் முதலாக அனைத்து வேதங்களும் திருவேங்கடமலை திருவேங்கடமுடையானை தெரிவிக்கிறது. அராயிகாலே விகடே கிரிம் கஷ்ட சதான்வே சிரிம் பிட்டஸ்ய என்று ருக்வேதத்திலே இந்த எம்பெருமானுடைய திருவேங்கட மலை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மிருகோண பீமஹா குச்சரோ கிரிஷ்டஹா என்ற இடத்திலும் திருவேங்கடமலையே தெரிவிக்கப்படுகிறதுன்னு பெரியோர்கள் ஆச்சாரியர்கள்லாம் தெரிவிக்கிறார். அதே போல அனைத்து புராணங்களும் இந்த எம்பெருமானுடைய பெருமையை பேசுகிறது. அப்போ வேதங்கள், இதிகாச புராணங்கள் அனைத்திலும் திருவேங்கடமுடையானுடைய பெருமை பேசப்பட்டிருப்பதினால வேதாந்த வேத்யன், வேதாந்த வேத்யா அமிர்த வாரி ராசேஹே, அமிர்தவாரி என்றது அந்த மோட்ச ஆனந்தத்தை குறிப்பதாக கொள்ளலாம். அமிர்தம்னு சொன்னால் அழிவற்றது, நிலையாக இருப்பது, அது ஸ்ரீவைகுண்டத்தில் கிடைக்கக்கூடிய அந்தமில் பேரின்பம். அந்த இன்பம் திருவேங்கடமுடையான் தான் நமக்கு கொடுக்கிறார் என்பதைத்தான் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்கிற அந்த பதிகத்திலே ஸ்ரீமதே நாராயணாய நமகாங்கிற அந்த துவயத்தினுடைய உத்தர வாக்கியத்தினுடைய விளக்கமாக அமைந்திருக்கக்கூடிய அந்த திருவாய்மொழி, அதிலே நம்மாழ்வாருக்கு அந்த லோகத்துக்கு போய் எந்த அனுபவம் எந்த ஆனந்தம் உமக்கு கிடைக்குமோ அது இந்த லோகத்திலேயே உமக்காக இங்கே கொடுக்கிறோம், நீரும் நாமும் ஏகாந்தமா அனுபவிக்கலாம் இவ்விடத்துலன்னு தான் திருவேங்கடமலையை காட்டி கொடுத்தாருன்னு நம்பிள்ளை அந்த இடத்துல அற்புதமா வியாக்கியானம் செய்கிறார். அப்ப அமிர்தவாரி ராசேஹே, ஸ்ரீவைகுண்டத்துல கிடைக்கக்கூடிய அத்தனை இன்பத்தையும் திருவேங்கடமலையிலே திருவேங்கடமுடையான் நமக்கு கொடுக்கிறார். கலியுக வைகுண்டமாகவே அந்த எம்பெருமான் சேவை சாதிக்கிறார். வேதாந்த வேத்யா அமிர்தவாரி ராசேஹே வேதார்த்த சாராமிர்த பூரம் அக்ரியம் ஆதாய வருஷந்தம்.
தொண்டை மன்னவன்கிற அரசன் ராஜாவிற்காக ஏழு நாழிகை பொழுது உயர்ந்த வேதார்த்தத்தினுடைய சாரமாக இருக்கக்கூடிய திருமந்திரத்தை வளங்கொள் மந்திரம் மத்தவர் கருளி செய்தவாறு அடியேன் அறிந்து உலகம் அளந்த பொன்னடியே அடைந்துய்ந்தேன்னு திருமங்கையாழ்வார் தெரிவிக்கிறார். இந்த திருவேங்கடமுடையான் தான் திருமந்திரமாகிற வேதாந்தத்தினுடைய சாரம், வேதா அனைத்துக்கும் சாரமாக விளங்கக்கூடிய திருமந்திரத்தை அந்த ராஜாவுக்கு உபதேசித்தார் என்று பார்க்கிறோம். மற்ற எம்பெருமான் யாரும் அந்த மாதிரி வாய் திறந்து சோதி வாய் திறந்து உபதேசித்தாரான்னா காணப்படலை. திருவேங்கடமுடையான் தான் வேதார்த்தங்களுடைய சாரத்தை எல்லாம் எடுத்து ஆதாய வருஷந்தம் அது அப்படியே மிகுந்த கருணையோடு உபதேசித்தார். காருண்ய பூர்ணம், என்ன கருணை! ஒரு ராஜா, ஒரு அரசன், ஒரு க்ஷத்திரியன், அவனிடத்துல மிகுந்த அன்போடு தன்னுடைய சங்க சக்கரங்களையும் கொடுத்திருக்கிறார். அவனுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக அதையும் வாரி கொடுத்தார்னா இப்போ அந்த அளவுக்கு கருணை நிரம்பி இருக்கக்கூடியவர் காருண்ய பூர்ணம். கலிவைரிதாசம், கலிவைரிதாசன் இவருக்கு திருநாமம் உண்டா திருவேங்கடமுடையானுக்குன்னா? கலிவைரி என்பது கலியினுடைய எதிரின்னு குறிப்பிடுகிறது. கலிக்கு எதிரி யார்? கலியம் கெடும் கண்டுகொன்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல்னு சொல்லுகிறா போலே கலியுகத்தினுடைய பாதிப்பையெல்லாம் அடக்கி கொடுப்பதற்கே ராமானுஜர் அவதரித்தார், பவிஷ்யதாச்சாரியனான சுவாமி ராமானுஜர். இப்ப கலிவைரி என்கிற சொல் ராமானுஜரை குறித்து ராமானுஜருடைய தாசர் திருவேங்கடமுடையான் ராமானுஜ தாசனான்னா அவரால் என்னோ சங்க சக்கரங்களை தாம் ஏந்தி அப்பனுக்கு சங்காழி அளித்தருளும் பெருமாள்னு அவருக்கு பெயர் ஏற்பட்டது பாஷ்யக்காரருக்கு. அந்த ராமானுஜருடைய தாசராகவே கலிவைரி தாசராக திருவேங்கடமுடையான் திகழ்கிறார்னு கொள்ளலாம். அப்போ நம்பிள்ளையினுடைய தனியன் திருவேங்கடமுடையானுக்கும் பொருத்தமாக இருக்கிறது. அப்ப திருவேங்கடமுடையானே நம்பிள்ளையாக அவதரித்தாரோ என்ன சொல்லலாம்படி ஒரு வைபவம் இந்த சுவாமிக்கு அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நம்பிள்ளை லோகாச்சாரியர் அத்தனை எம்பெருமான்களும் அதே போல எம்பெருமானாரோ மீண்டும் அவதரித்தாரோ என்று சொல்லுகிற அளவிற்கு அத்தனை ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எம்பெருமானுடைய வைபவம் எல்லாம் ஒரு சேர ஒருங்கே பெற்றிருக்கக்கூடிய சுவாமி நம்பிள்ளையினுடைய திருவடிகளிலே பக்தி பூண்டவராய் நாம் எல்லோரும் அவசியம் கிருதஜதையோடு அவருடைய கைங்கரியங்களில் தொண்டுகளில் ஈடுபட வேண்டும். அப்படித்தான் இந்த திருநக்ஷத்திர உற்சவத்திலும் பலரும் இவ்விடத்திலே வந்து இந்த ஆச்சாரியருடைய கோஷ்டியிலும் அன்வைக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் நம்பிள்ளை லோகாச்சாரியருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்க வேண்டும்னு பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயா நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.